சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மணி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் சீன் வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு தான் போயிருக்காப்புல. மச்சான் எப்படி இருந்தாலும் கணக்கு வழக்க பார்க்கும்போது அந்த லெட்டரை படிக்கிறதுக்கு அதிகபட்சம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. சிவராமன் வந்து கணக்கை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ இளநீ வந்து லோடு ரெண்டு லோடு வந்து அமுச்சு வச்சாங்களாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எவ்வளோ ரூபாய்க்கு அமுச்சு வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. மச்சான் மூணு லட்சம் ரூபாய்க்கு அமுச்சு வச்சேன். கரெக்டாக சொல்லணும்ல, அப்போ தானே கணக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும், பார்த்து சொல்லுங்கள். அதெல்லாம் இல்லை, எனக்கு தெரியும், மூணு லட்சத்தி பதிமூணாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு தான் வந்து அனுப்பிச்சி வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு லோடு. அப்படிங்களா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னது இன்றைக்கி இவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க, எப்போதும் ஏதாவது வேலை வந்து கொடுத்தா கூட இங்கேயும் அங்கேயும் வந்து கொடுக்கணும்னு எஸ்கேப் ஆகிடுவீங்க. ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கதை பார்த்தா என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பத்மா அவங்க ஒய்ஃப். ஏன் நான் கேட்கக்கூடாதா? அடுத்தடுத்தது வந்து நானும் பொறுப்பாக அந்த வீட்டை வந்து பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கும் எல்லாம் தெரியணும்ல, அதுக்காக தான் கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு பெருமையாக பார்க்குறாங்க நம்ம ரகுராம்லேருந்து எல்லாரும். பரவாயில்ல இந்த அளவு யோசிக்கிறாரு, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிக்கும் போது சிவராமன் வந்து ரகுராமன் வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு இருக்காங்க. மச்சான் நில்லுங்க மச்சான், ஒரு வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா அது முழுமையாக முடிக்கணும். மொதல் புக்கை பார்த்தீங்க, ரெண்டாவது புக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுமா? அந்த பதினஞ்சு நிமிஷத்தில் என்ன ஆகுது? இல்லைங்க அதை வந்து கூட பார்த்துக்கலாம். இல்லை மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு புக்கை வந்து கையோட கொடுக்குறாங்க. அந்த லெட்டரும் அங்கே தான் இருக்கு போல இருக்கு. அப்படியே திருப்புறாங்க. முன்னொரு இடத்துலேருந்து ஆறு லட்சம் ரூபா வந்து பணத்தை வந்து ஒருத்தவங்க நேற்று காலையில் கொடுத்துட்டு போனாங்க, எழுதிக்கங்கன்னு சொல்லி நம்ம ஜானகி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரிம்மான்னு சொல்லி அந்த இடத்துல எழுதிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் நான் ஆல்ரெடி எழுதிட்டேன்னு சிவராமன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கரெக்டாக வந்து அந்த லெட்டர் வந்து தெரியுது. ஃபேனில் வந்து வேகமாக வச்சதுனால அப்படியே காற்றுல வந்து பறக்க ஆரம்பிச்சிருது அந்த லெட்ரு. பறந்தோம் வந்து அப்படியே வந்து போய்கிட்டே இருக்குது. என்னது பாட்டிக்கிட்ட வந்து இருக்குது. சரி விடு, அவங்க படித்தாங்கன்னா நல்லது தான், அத்தை எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நல்லா படிப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம நம்ம மணி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அத்தை நியூஸ்லலாம் என்னென்ன வந்திருக்கு? என்ன வந்திருக்கு? எதுவுமே நல்லதாக வரல. நல்லா மேலேயும் கீழேயும் பாருங்க அத்தை, அப்படி பார்த்தா மட்டும்தான் நல்லதெல்லாம் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் சொல்கிறீங்க? சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மேலேயும் கீழேயும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்து முடிச்சோன்னே வந்து அப்படியே வந்து கீழே வந்து ஃபேன் காற்று வந்து அதிகமாக வந்ததுனால அந்த லெட்டர் வந்து பறந்து ஜானகி பக்கத்தில் இருக்குது. அச்சோச்சோ தங்கச்சிக்கு எல்லா விஷயமும் தெரியும், இதை படித்து பார்த்துட்டாங்கன்னா அப்படியே மறைச்சிருவாங்களே, இப்போ என்ன பண்ணுறது? சரி நான் முதல்ல போய் அந்த லெட்டரை எடுத்துருவோம், அதுக்கப்புறம் ரகுராம்கிட்ட என்ன லெட்டர்னு நம்மளே கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி தான் மணி வந்து திங்க் பண்ணிட்டு அப்படியே கர்ச்சி வச்சு இங்கேயும் இங்கேயும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு? பூச்சி உங்களை மட்டும் பூச்சி வந்து டிஸ்டர்ப் பண்ணுதா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். அப்போன்னு பார்த்து பார்த்தோன்னே ஸ்லிப் ஆகிட போகிறீங்க, வாட்ச் கீழே விழுந்திருக்கு பாருங்கன்னா வாட்ச் எடுத்து அப்படியே கையில் கட்டாமல் பேக்கெட்டில் வந்து வச்சுக்கிறாப்புல. அப்படியே அந்த லெட்டர் எடுக்கலான்னு இருக்கிறப்ப திருப்பி காற்றுல வந்து பத்மா பக்கம் வந்துருச்சு. திருப்பி வந்து பத்மா கிட்ட வரலான்னு பார்க்குறப்ப உடனே வந்து சத்தம் போடுறாங்க, எதுவாக இருந்தாலும் அங்கே விரட்டிக்கங்க, இங்கே விரட்டாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே பத்மா வந்து அந்த லெட்டரை வந்து எடுத்துடுறாங்க போல இருக்குது. அச்சச்சோ இவ எடுத்துட்டாளா, இனிமேட்டு என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்.
பத்மா வந்து ஃபுல்லாக அந்த லெட்டரை வந்து படித்து முடிச்சிட்டாங்க. மணி ரொம்ப வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க. ச்சே, சீனு வந்து ஒரு நல்ல காரியம் செய்கிறதுக்காக போயிருக்கான், ஆனால் இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்ப எல்லோரும் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க. என்னம்மா இங்கேயும் வீட்டு சாப்பாடு தானா, வேறு ஏதாவது சாப்பாடு இருந்தால் நல்லாயிருக்கும், நம்ம இருக்கிற லொக்கேஷனில் இந்த சாப்பாடு கிடைக்கிறதே கஷ்டம், அதுவும் கரெக்டு தான் சொல்லிட்டு கீழே உட்காந்து எல்லோரும் சாப்பிட்றப்ப இட்லி சாம்பார் இதெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாம்பார் வேறு யாரும் வந்து ஊற்றலை, இவர் தான் வந்து கொடுக்குறாப்புல. நம்ம சீனு சாம்பார் எடுத்து தனத்துக்கு வந்து கொடுத்தோன்னே வந்து அப்படியே வந்து விக்கல் வந்துடுது நம்ம தனத்துக்கு. அப்படியே தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. இந்த மாயா முதல்ல சாம்பார் ஊற்றுறது யாருன்னு பாரு மாயா அப்படின்னு சொல்லும்போது திருப்பி அவங்களுக்கு விக்கல் வந்துடுது. உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இங்கே வாப்பா இங்கே வாப்பான்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து சாம்பார் கரண்டி எடுத்து அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உன்கிட்ட தனியாக பேசணும், தனியாக வந்து பின்பக்கம் வந்தேன்னா உன்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு நான் மாட்டு போயிடுவேன், எதுக்குடா இந்த கெட்டப்பில் வந்திருக்க, அதனால தான் சொன்னல உன்கிட்ட தனியாக பேசணும், அதுக்காக தான் வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திருப்பி ஒரு பையன் வந்து சாம்பார் வேணுங்கிற மாதிரி கேட்டோன்னே, சாம்பார் போப்பா என்ன கூப்பிடல உன்னை தான் கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லி பக்கெட்டை மட்டும் வச்சுட்டு அப்படியே பின் பக்கமாக வந்து போயிட்டுருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னே என்ன நடக்குது ஏது நடக்குது எதுக்காக சீனு இங்கே வந்திருக்காங்க ஒன்றும் புரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க நம்ம மாயா. அந்த இடத்துல மாயா வந்து யோசிச்சிட்டே இருக்கிறப்ப சரி போய் போயிட்டு வந்துடும்னு சொல்லி தனமும் அந்த இடத்துல மாயாவும் அப்படியே கேஷுவலாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு டீச்சர் வந்து வராங்க போல இருக்கு. அச்சோ டீச்சர் வராங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒளிஞ்சிக்க முடியாது, நீ போய் அங்கே நின்றுக்க அப்படின்னு சொன்னோன்னே பின்னாடி ஏதோ ஒரு செடி இருக்குது, அதுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க மாயா. நீ என்ன இங்கே பண்ணுற, சும்மா வந்து காத்தாடா வந்து வாக் போகலான்னு பார்த்தேன், எல்லோரும் இருக்கிற இடத்துல தான் நீ இருக்கணும், தனியாலாம் எங்கேயும் போகாத, பிரச்சனை ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் வந்து அப்படியே வந்து நம்ம தனத்தை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. மாயா வந்து சீனு வந்து பார்த்துட்றாங்க. இந்த காஸ்டியூமு கெட்டப்பு இதெல்லாம் சூப்பராக இருக்குது, வேறு என்ன பண்ணுறது, இது மாதிரி கெட்டப்பில் வந்தால் தான் உள்ளே விட முடியுங்கிறாங்க, அதனால தான் இப்படி வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சீனு எதுக்காக வந்த, நான் ஒன்றா மறக்க முடியவே இல்லை, இது பழைய விஷயத்தை பேசிட்டு போகலான்னு வந்திருக்க, இதுதான் வேணான்னு முடிவு பண்ணியாச்சே. எப்படி மாயா நீ ஒன்று நினைக்கிற நான் ஒன்று பேசுகிறேன், நான் ஒன்று நினைக்கிறேன் நீ ஒன்று பேசுகிற, நீ என்னதான்டா சொல்ல வர, உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசாத, நான் உன்னை காதலிக்கிறேன், அதே மாதிரி தானே நீ என்ன காதலிக்கிற அப்படின்னு நம்ம சீனு வந்து கேட்குறாங்க. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் உனக்காக எட்டு மணிக்கு மலை கோயிலில் காத்துக்கிட்டு இருப்பேன் சரியா, நீ வந்தேன்னு வச்சுக்கிங்க நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னா பெரிய பிரச்சனை ஆகிடாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன பெரிய பிரச்சனையாக ஆக போகுது, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். என்னது யார்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்க, லெட்டரில் வந்து எழுதி ரகுராம் மாமா வந்து பார்க்குற மாதிரி தான் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியப்பா அதெல்லாம் பார்த்தாங்கன்னா மனசு உடஞ்சி போக மாட்டாங்களா, என்னதான் அவங்க கஷ்டப்பட்டாலும் கூடிய சீக்கிரம் அவங்க மனசை வந்து சரி பண்ணி வரலாம். இப்போ ஒன்றை ஏற்றுக்கலையா, இல்லை சந்தியாவை தான் ஏற்றுக்கலையா, அப்படி இருக்கும்போது என்ன கவலை இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்றைக்குமே வந்து நான் உனக்கு கிடைக்க மாட்டேன். அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். எனக்கு மனைவினா அது நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது என்னடா முட்டாள்தனமான முடிவு எடுக்கிற அப்படின்னு சொல்லி சட்டையை வந்து பிடிச்சிடுறாங்க. ரகுராமுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா உனக்கு சுயநலமாக யோசிக்க தான் தெரியுமான்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு மாயா வந்து கத்துறாங்க சீனுவை. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, என் முடிவை ஒன்றும் ஒன்று சொல்லியே எட்டு மணி வரைக்கும் நாளைக்கு உனக்கு நான் டைம் கொடுக்குறேன், வரலன்னா என்னடா பண்ணுவேன்? கண்டிப்பாக மாயா நீ வரமாட்ட, ஏன்னா குடும்பத்தோட சந்தோஷம் நிம்மதி தான் உனக்கு பிடிச்சிருக்குல்ல, அதான் உனக்கு தெரியுதுல்ல, நீ இங்கேருந்து போகணும் மாயா வந்து சொன்னோன்னே சீனு வந்து பேசுகிறாங்க. நான் ஒன்றும் சொல்லி முடிக்கலன்னு சொன்னேன்ல, எட்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவேன், நீ வந்தனா உன் கழுத்தில் தாலி கட்டிட்டு நான் இங்கே இருப்பேன். ஒரு வேளை நீ வரலன்னு வச்சுக்கேன், நான் இருக்கிறது அதே மலை கோயில் தான், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் இது மாதிரி பண்ணிடுவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் இருக்கணுமா இல்லை பத்திரமா போகணுமான்னு உன் கையில். நான் வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்வேன், இல்லைன்னு வச்சுக்கேன் அவளை தான். எந்த முடிவாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, இருந்தால் நிம்மதியாக இருக்கணும், இல்லையா வேற யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு மனசு ஃபுல்லாக வேதனையை வந்து சுமக்கிறத விட எந்த பிரச்சனையும் இல்லை, நான் மாட்டுக்கு சந்தோஷமாக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. டேய் என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறேங்கிற மாதிரி மனசு அளவில் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சீனுக்காக யோசிக்கிறதா இல்லை ஒட்டுமொத்த குடும்பத்துக்காக யோசிக்கிறதான்னு தெரியாமல் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க மாயா. ஒரு பக்கம் பத்மா வந்து அந்த லெட்டர் ஃபுல்லாக படித்து முடிச்சோன்னே பார்வதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இது மாதிரிலாம் நடந்துருச்சு, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் புரியலையே, சீனு வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுன்னே முடிவு பண்ணிட்டான். இப்போ வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் மூலியமாக தான் கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கணும் பத்திரமா. யார்கிட்ட சொல்லலாம்? ஏற்கனவே அண்ணிக்கிட்ட தெரியும், சொல்லி பிரச்சனை இல்லை. அவங்க வந்து பேசினா கூட சீனுக்கிட்ட வந்து இப்போதைக்கு கிளம்பி போய் பேசுகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். மணிக்கிட்ட சொன்னாலும் நிச்சயம் வந்து மாயாவும் சீனும் கல்யாணம் பண்ணிக்கணும் தான் ஏன் புருஷன் வந்து ஆசைப்படுறாரு, அவர்கிட்ட பேசியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யார்கிட்ட இந்த பொறுப்பு வந்து கொடுக்கலாம்? என் புருஷன்கிட்ட கொடுங்க, சிவராமன் கிட்ட. சரி தம்பிக்கிட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு பத்மா வந்து சிவராமனை கூப்பிடுறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.